இப்போ நம்ம 12th அணி பார்க்குறோம். சொற்பொருள் பின்வரு நிலையணி எடுத்துக்காட்டுடன் விளக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான இலக்கணம் என்ன? சொற்பொருள் பின்வரு நிலை அணின்னா என்னன்னு எழுதிட்டு அதுக்கான குறள் எழுதிட்டு அதோடைய கருத்து விளக்கத்தை எழுதணும்னா முழு மதிப்பெண்கள் கிடைக்கும். செய்யுளில் ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தந்ததுன்னா அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணின்னு பேரு. அதுக்கான எடுத்துக்காட்டு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், இதுக்கான கருத்து, எப்பொருள் யார் யார் வாய் சொல்ல கேட்டாலும் அப்பொருள் மெய்யான பொருளை காண்பதுதான் அறிவு. இந்த குறட்பால பொருள் அப்படின்ற சொல் திரும்ப திரும்ப வந்து செய்தி என்னும் ஒரே பொருளை தர்றதுனால இது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி எனப்படுகிறது. உவமை அணி, ஒரு பொருளை அதன் தன்மை கொண்ட மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவதுதான் உவமை அணி, கம்பேரிசன். இது உவம உருபு வெளிப்படையா இதுல வரும். இதுல உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உரைத்தற்று அப்படின்றது குறள். அகத்தில் உடன்பாடு இல்லாதவர் கூட கூடி வாழும் வாழ்க்கை ஒரே குடிசையில் பாம்புடன் வாழ்வது. பாம்பு கூட வாழ்ந்தானே எப்படி இருக்கும், பயந்துட்டே வாழணும்ல, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குறள்பாவில் உடம்பாடு அப்படின்னா உடன்பாடு இல்லாதவருடன் கூடி வாழும் வாழ்க்கையானது ஒரே குடிசையில் பாம்புடன் வாழ்வது போன்றதாகும் என ஒப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளது. இதுல ஓமையணி வந்திருக்கு. போல அப்படின்றது ஓம வந்திருக்கு. பாம்போடு உடன் உறைதல் அப்படின்றது ஓமை. பொருள் வந்து உடன்பாடு இல்லாதவர் வாழ்க்கை அப்படின்றது பொருள். அற்று அப்படின்றது ஓம உருபு. அதனால ஓமை, ஓம உருபு, பொருள் மூன்றுமே இருக்கு. இப்ப நம்ம வந்து டிரான்ஸ்லேஷன் பார்க்கலாம். தமிழாக்கம் தருக. Learning is a treasure that will follow its owner everywhere. கற்றல்ன்றது ஒரு புதையல், புதையல் மாதிரி. அந்த கற்றுக்கொள்பவரோடு கற்றவரோடு ஒவ்வொருவரிடத்தும் தொடர்ந்து நம்ம செல்லணும். அந்த மாதிரி செல்லணும்னா நிறைய லேர்னிங் ப்ராசஸ் நமக்கு வந்து கிடைக்கும். அதுதான் படிக்கிறவங்களோட சேருங்க அப்படின்னு வீட்டுல வந்து சொல்லுவாங்க, டீச்சர்ஸும் சொல்லுவாங்க. A new language is a new life. புதிய மொழின்றது புதிய வாழ்க்கை மாதிரி. If you want people to understand you, speak their language. மக்கள் உன்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு புரியிற மொழியில பேசணும், அப்பதான் புரிஞ்சுப்பாங்க, இல்லைன்னா புரியாது. இப்ப தமிழ் பேசுறவங்க கிட்ட ஆங்கிலத்திலையும், ஆங்கிலம் பேசுறவங்க கிட்ட தமிழ்லையும் பேசுனா அவங்களுக்கு புரியாது. Knowledge of language is the doorway to wisdom. பன்மொழி அறிவுன்னது ஞான வீட்டின் வாயில் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
The limits of my language are the limits of my world. என்னுடைய மொழியின் உடைய வரம்பு தான் நான் அறிந்த இந்த உலகம் அப்படின்றது. இதுல மொழிபெயர்ப்பு பகுதியை படிச்சுட்டு இதுல இருக்கக்கூடிய ஆங்கில சொற்கள் 20 எடுத்துட்டும் அதுக்கான தமிழாக்கம் எடுத்து எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க. In 1977, shocked at the environmental devastation caused by deforestation in her beloved Kenya, Wangari Maathai founded the Green Belt Movement. For 30 years, the movement has enabled many women to plant trees in their regions, providing them with food, fuel, and halting soil erosion and desertification. She used the movement to enlighten the people on the fruits of representation democracy. This led Kenya to Kenya's first fully democratic selection in a generation. In the other election, Maathai was elected to the parliament and made a minister of environment. She was conferred a Nobel Prize in 2004 because of her outstanding success in guiding Kenyan women to plant more than 30 million trees. She has transformed the lives of tens of thousands of women through sustainable social forestry schemes அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருந்தாங்க, அதுல இருந்து ஒரு 20 வேர்ட்ஸ் எடுத்துட்டு அதுக்கான தமிழ் மீனிங் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்ப ஷாக்ட் அப்படின்னா மனம் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன், மனம் விதும்பிருச்சுன்னு. டிஃபாரஸ்டேஷன்னா காடுகள் அழிக்கப்படுதல்னு அர்த்தம். ஃபார் 30 இயர்ஸ்னா தொடர்ந்து 30 ஆண்டுகள். பிளான்ட் ட்ரீஸ்னா மரங்களை வந்து நடுறது. ரீஜன்ஸ்னா பகுதிகளில். ஃபுட் அண்ட் ஃபியூவல்னா உணவையும் எரிபொருளையும். சாயில் எரோஷன்னா மண் அரிப்பு. அண்ட் டிசர்டிஃபிகேஷன் அப்படின்னா பாலைவனமாக்குது, டெசர்டிஃபிகேஷன் அப்படின்றது. ஃப்ரூட்ஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸினா மக்களாட்சியினுடைய பயன்கள் அப்படின்னு சொல்றது. ஜென்ரேஷன்னா தலைமுறை, தலைமுறையினர், ஒவ்வொரு ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா அப்படின்னு. மேடிய மினிஸ்டர் ஆஃப் என்விரான்மெண்ட்னா சுற்றுப்புற சூழல் அமைச்சரானார். அவுட்ஸ்டாண்டிங் சக்சஸ்னா ரொம்ப தன்னலமற்ற ஒரு பணியை பாராட்டி அவங்களுக்கு வந்து அவுட்ஸ்டாண்டிங் எக்ஸ்பென்ஸ் சக்சஸ். 30 மில்லியன்ஸ்னா 3 கோடி 30 கோடி மரங்கள், அதாவது 30 மில்லியன்ஸ் ட்ரீஸ். சோசியல் ஃபாரஸ்ட்னா சமூக காடுகள், எலெக்டர்னா தேர்வு செய்யப்படுறது, மினிஸ்டர்னா அமைச்சர், பார்லிமெண்ட்னா பாராளுமன்றம், மூவ்மெண்ட்னா இயக்கம், ஹெல்டிங்னா வந்து தடுக்கிறது, சஸ்டைனபிள்னா நிலையானது அப்படின்னு அர்த்தம்.
In term of human development objectives, education in an end in itself, not just a means to an end. Education is a basic human right. It is also the key which opens many economic, social and political doors of people. It increases access to income and employment opportunities. While economists generally analyze the importance of education largely as a means for better opportunities in life, and that is the main theme of this chapter, let it be clearly stated that educating people in a worthy goal in itself, in irrespective of the economic rates of return அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மனித வளம் மேம்பாட்டினுடைய நோக்கங்கள் அப்படின்ற தலைப்புல முறையில கல்வின்றது தன்னளவுல நிறைவு பெற்றது ஒன்றாக இருந்தாலும் அதனை முடிந்த அளவு பொருளாக கொள்ள நம்மளால இயலாது. கல்வின்றது மனிதனினுடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமையை மக்களின் பொருளாதார, சமூக, அரசியல் வாயிலாக நம்ம என்ன ஒரு திறவுகோலாக அது நமக்கு வந்து விளங்குது. கல்வி வருவாய் பெருக்கத்தை வந்து வேலை வாய்ப்பிற்கான வாய்ப்புகளையும் நமக்கு உருவாக்கி தருது. பொருளாதார வல்லுநர்கள் கல்வியின் முக்கியத்துவம் பற்றி ஆய்வு செய்யும் போது பெரும்பாலும் அது வாழ்வில மிக நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தர்றதா தான் சொல்லியிருக்காங்க. பொருளாதார வளர்ச்சியை கணக்குல கொள்ளாமல் பார்த்தோம்னா மக்களை கல்வி பெற செய்வது பயனுள்ள ஒரு இலக்காக இருக்கும் அப்படின்றதுதான் இதனுடைய அர்த்தம். The serious dearth of library facilities in this country in a scarcely keeping with India's status in the international community of nations or with her educational and social needs. In this matter, India compares unfavorably not only with other independent dominants of the Commonwealth, but even with certain British colonies. She possesses only one public library on any considerable size, and even this institution in inadequate to serve the need of the capital city. Only a few towns can boast of possessing any library at all. The rural population are completely neglected. There are no traveling libraries libraries to reach them to kind that are to be found even in some backward countries. The growth of libraries has lagged far behind this increase in the number of schools and the rise in the rate of literacy. The great mass of the people in India do not have the means to buy books or even magazines and newspapers. In the absence of sufficient public libraries and reading room, most of them cannot attain regular reading habits அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நமது நாட்டுல முக்கியமாக கண்காணிக்கப்பட வேண்டியது அப்படின்னா ஒண்ணுன்னா லைப்ரரி, நூலகம். நூலகத்தினுடைய பற்றாக்குறை உலக நாடுகள் அளவிலான கல்வி மற்றும் சமூக வளர்ச்சியில அமையல. இந்தியா காமன்வெல்த்தின் அண்டை நாடுகளுடன் மட்டும் இல்லாம ஆங்கிலேய காலனிய நாடுகளுடன் சாதகமற்ற ஒரு நிலையை வந்து ஒப்பிடப்படுது. இந்தியாவில குறிப்பிடத்தக்க முறையில ஒரு பொது நூலகம் மட்டும் இருக்கு. அதுவே தலைநகரத்தின் அடிப்படை வசதியை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுல இல்லை. சில நகரங்கள்ல மட்டும் ஏதேனும் ஒரு நூலகத்தை இருக்கிறதாக பெருமிதத்தோட இருக்கு. கிராமத்தில் உள்ள மக்கள் படிப்பறிவு இல்லாத காரணத்தினால் புறக்கணிக்கப்படுறாங்க. நூலக வசதி கிராம மக்களை சென்றடைய பின்தங்கிய நாடுகள் இருப்பதை போல நடமாடும் நூலகங்களும் இல்லை. நூலகங்களின் வளர்ச்சி சற்று குறைஞ்சிருக்கு. பள்ளிகளின் எண்ணிக்கையை பொறுத்து கூடுதல் மற்றும் கல்வி அறிவு வளர்ச்சி ஆகியவற்றில் முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லலாம். இந்திய நாட்டின் பெரும்பாலான மக்களிடம் புத்தகங்கள், பத்திரிகைகள், நாளிதழ்கள் வாங்குவதற்கு கூட வசதி இல்லை. தேவையான அளவிற்கு பொது நூலகங்களும் படிக்கும் அறைகளும் வந்து இல்லாதது இருக்கிறதுனால அவர்களால் முறையான படிக்கும் பழக்கத்தை வந்து பின்பற்ற இயலாது. Periyar was not only a great social involuntary, he was something more than that. He is known as it a great champion of the underprivileged. Even in this sphere, he was much more than that. His sphere is a sphere of activity was very wide, and when he took up any issue he wanted to, he went deep into it, understood all the aspect of it, and did not rest until he had found a permanent solution to it. Communal differences in our society were deep, rooted and appeared to be permanent features of our society until Periyar came on the scene. Periyar ஒரு சமூக புரட்சியாளர் மட்டும் இல்லை, அதுக்கு அப்பாற்பட்டவர் அவர். அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் நிறைய போராடி இருக்காங்க.
அவர்களுக்காக மிகவும் பரிந்து போராடி இருக்காரு. இதுல அவரினுடைய பார்வை என்னன்னு பார்த்தோம்னா ரொம்ப ஒரு விரிவா இருந்துச்சு. எப்போதெல்லாம் பிரச்சனை வருதோ அப்போதெல்லாம் அதன் ஆழம் வரை போய் அதை புரிஞ்சுட்டு அதுக்கு ஓய்வே இல்லாம அதுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வினை வந்து மேற்கொள்வாரு. மக்களிடம் அவர் வந்து பேசும்போது அவரின் பேச்சு சமூகத்திற்கு நிரந்தர தீர்வினை நல்குமாறு இருந்ததுக்கு காரணம் என்னன்னா அவருடைய வருகை மட்டும்தான். சமூகத்துல இவ்வாறான மாற்றங்களுக்கு இவர் தான் காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு லெசனுக்கு பின்னாடியும் உங்களுக்கு வந்து இந்த டிரான்ஸ்லேஷன் இருக்கு, மொழிபெயர்ப்பு தமிழாக்கம் செய்யறது. அதை வந்து படிச்சு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கான மார்க்லாம் ஈஸியா எடுத்துடலாம். ஸ்லோ லேர்னர்ஸ்லாம் இதை வந்து கரெக்டா எடுத்துடலாம். இப்போ உவமை தொடர்களை சொற்றொடை தொடர்களாக அமைத்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. தாமரை இலை நீர் போல, தாமரை இலையில தண்ணி ஊத்தணும்னா அந்த தண்ணி நிக்கவே நிக்காது, அப்படியே கீழே விழுந்துரும். பண்பட்டவரிடம் பழக நேரிட்டாலும் தாமரை இலை தண்ணீர் போல பட்டும் படாமல் பழக வேண்டும். நல்லா இருக்கவங்க கிட்டயே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா கூட, பழகுனா கூட ஒட்டும் ஒட்டாமலும் தான் நம்ம இருக்கணும் அப்படின்றது சொல்றாங்க. கிணற்று தவளை போல உலகத்தோடு ஒட்டி உறவாடாமல் சிலர் தாங்கள் உண்டு தங்கள் வாழ்க்கை உண்டு என்ன கிணற்று தவளை போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்களா, நம்ம வேலை நடந்தா போதும்டா சாமி, நம்மளை மட்டும் நம்ம கவனிச்சுப்போம், மற்றவங்க கூட எல்லாம் நம்ம வந்து எல்லாமே அவங்களுக்கு செய்யக்கூடாது, அவங்களோட இது ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிணற்று தவளை போல. அப்ப உலகத்தோடு ஒட்டி உறவாடாமல் சிலர் தாங்கள் உண்டு தங்கள் வாழ்க்கை உண்டு என்று கிணற்று தவளை போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். எலியும் பூனை போல ஒரு அண்ணன் தம்பி இல்ல அக்கா தங்கச்சி இல்லைன்னா கணவன் மனைவி இந்த மாதிரி யார் இருக்காங்களோ, இல்லைன்னா மாமனார் மாமியார், மருமகள் மாமியார், அந்த மாதிரி ஒரு தாய் வயிற்றில் பிறந்திருந்தாலும் இதெல்லாம் வந்து மாமியார் மருமகள் இதுக்கு கம்பேரிசன் ஆகாது, கணவன் மனைவி வராது. அக்கா தம்பி அண்ணன் தம்பி அந்த மாதிரி, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, இல்லைன்னா அண்ணன் தங்கை, இல்லைன்னா அக்கா அண்ணன் அக்கா தம்பி, அந்த மாதிரி உறவு முறைகள். ஒரு தாய் வயிற்றில் பிறந்திருந்தாலும் மாறுபட்ட கருத்தால் எலியும் பூனையும் போல வாழ்தல் முறையில்லை, அந்த மாதிரி வாழக்கூடாதுன்னு சொல்றாங்க. அச்சாணி இல்லாத தேர் போல அழகு அறிவு திறமை ஆகியவை இருந்தும் பிறரை மதித்து பேசும் குணம் இல்லாமல் இருந்தனா அச்சாணி இல்லாத தேர் போல எந்த வேலையும் அவருக்கு கிடைக்கவில்லை. இப்போ ஒரு வண்டி ஓடணும்னா அதுக்கு அச்சாணி முக்கியம். அந்த மாதிரி நமக்கு அழகு இருக்கு, அறிவு இருக்கு, திறமை இருக்குன்னா பிறரை மதிக்க தெரியலன்னா இதெல்லாம் இருந்து நமக்கு என்ன பயன்? அது அச்சாணி இல்லாத தேர் மாதிரி. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தீவிரவாத சக்திகளின் இருப்பிடமாய் பாகிஸ்தான் இருப்பது உலகத்திற்கே உள்ளங்கை நெல்லிக்கனி போல புலப்பட்டிருக்கும். அந்த நாடு இந்தியா மீது வீண் பழி சுமத்துகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
மயங்கொலி பிழை. தலை தலை தழை. தலையிடப்பட்டிருந்த மாடு அவ்வப்போது தலையை அசைத்து தலையை தின்றது. இந்த தலையிடப்பட்டிருந்த மாடுன்னா இந்த மாடுக்கு வந்து என்ன செய்யறாங்க, அப்பப்போது வந்து தலை, இலை தலைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இலை தலையை கொடுத்துருக்காங்க. அது அப்பப்ப தலையை ஆட்டி ஆட்டி அந்த தலையை தின்றதுன்னா என்னது, தலைனா அந்த இலையை சாப்பிட்டது அப்படின்னு அர்த்தம். கலை கழை கலை கலை கழை. கலையான முகம், நல்ல பிரைட்டான முகம் கொண்ட அந்த இளம்பெண் கலை மீது கட்டப்பட்ட கயிற்றில் ஏறி, அந்த கலை மீது, கலைனா அந்த கலை மீது கட்டப்பட்ட கயிற்றுல ஏறி ஆடிய ஆட்டக்கலையை கண்டு களிப்புற்றிருந்தோர் அனைவரும் பணம் அளித்தனர். எல்லாரும் அந்த கயிறு மேல நின்று ரொம்ப அழகா இருக்க ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடினதை பார்த்துட்டு எல்லாரும் அவளுக்கு பணம் கொடுக்குறாங்க. அலை அலை அழை. கரை நோக்கி வீசப்பட்ட கடல் அலையோடு வந்த அலைகள், அந்த நண்டுகள் கடல் அழைத்தால்தான், அந்த கடல் கூப்பிட்டாதான் அவை மீண்டும் கடல் நோக்கி சென்றனவோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விளை விளை விழை. கார் பருவத்தில், கார் காலத்துல நன்றாய் விளைந்ததால், விளைந்ததுன்னா பயிர் வந்ததுனால தானியங்களின் விலை குறையாமல் இருக்க ஏற்றுமதி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள விளைவதாய் அரசு அறிவித்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்தது வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக. என்னுடைய நம்பிக்கை முழுவதும் புதிய தலைமுறை மீதுதான். அவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் ஒரு சிங்கத்தை போல எதிர்கொண்டு எதிர்கொண்டு தீர்ப்பார்கள் கொடுத்திருக்காங்க. என்னுடைய நம்பிக்கைன்னா என் நம்பிக்கை முழுவதுமே புதிய, இத்து வரக்கூடாது, புதிய தலைமுறை மீதுதான், தலைமுறை மீதுதான் பிரிக்கணும். அவர்கள் எல்லா கொடுத்திருக்காங்க, எல்லான்னு கொடுத்திருக்காரு, எல்லா பிரச்சனைகளையும் ஒரு சிங்கத்தை போல எதிர்கொண்டு, இந்த இத்து போடக்கூடாது, தீர்ப்பார்கள். எத்தனை முறை நீ மற்றவர்கள் முன்னேறி செல்வதனை கண்டு ஒன்றும் செய்வதறியாது நம்பிக்கையின்றி துன்புறுவாய். நிறைய தன்னம்பிக்கை கொள். எத்தனை முறை நீ மற்றவர்கள் முன்னேறி செல்வதனை கண்டு ஒன்றும் செய்வதறியாது நம்பிக்கையின்றி துன்புறுவாய். நிறைய தன்னம்பிக்கை கொள். நம் வாழ்க்கையின் தரம் நமது கவனத்தின் தரத்தை பொறுத்திருக்கிறது. புத்தகம் படிக்கும் பொழுது கூர்ந்த கவனம் அறிவை பெறுவதற்கும் வளர்ப்பதற்குமான அடிப்படை தேவையாகும். நம் வாழ்க்கையின் தரம் நமது கவனத்தின் தரத்தை பொறுத்திருக்கிறது. புத்தகம் படிக்கும் பொழுது கூர்ந்த கவனம் அறிவை பெறுவதற்கும் வளர்ப்பதற்குமான அடிப்படை தேவையாகும். மாணவர்கள் பெற்றோர்களை தமது நண்பர்களாக பாவித்து நட்பு கொள்ள வேண்டும். தமது இன்ப துன்பங்களை பெற்றோர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் பெற்றோர்களை தமதுன்றது தம் நண்பர்களாய் பாவித்து நட்பு கொள்ள வேண்டும். தமதுன்றது தம் இன்ப துன்பங்களை பெற்றோர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இக்கு போடக்கூடாது.
ஆசிரியருக்கு கீழ்ப்படிதல் என்னும் குணம் உண்மையானவற்றை தெரிந்து கொண்டு அறியாமையினை அகற்றி பல நல்லனவற்றை கற்றுக் கொடுக்கும். ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிதல் என்னும் குணம் உண்மையானவற்றை தெரிந்து கொண்டு, இக்கு போடக்கூடாது, அறியாமையினை அகற்றி பல நல்லனவற்றை கற்று இக்கு வரணும் கொடுக்கும். தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுதல். நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது. இந்த நீ வரக்கூடாது, இந்த நீ வரணும். இந்த ரா வரக்கூடாது, பெரிய ரா வரணும். இந்த ராக்கு வந்து நாக்கு வந்து துடிக்கும். வறட்சி அப்படின் போது நாக்கு துடிக்கும். எங்கள் ஊரில் நூலக கட்டிடம் கட்ட அரசு நிதி ஒதுக்கியது அப்படின்னு இங்க கொடுத்துருக்காங்க. இந்த கட்டிடம்ன்றது கட்டடம் அப்படின்னு எழுதணும். கட்டிடம்னா கட்டடம். அடுத்தது அரசுக்கு வந்து இந்த ரா வரக்கூடாது, சின்ன ரா, இந்த ரா வரணும். அடுத்தது ரங்கன் வெண்கல பாத்திர கடை வைத்திருக்கிறார். ரங்கன் வெண்கல பாத்திர கடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? வெண்கலம்க்கு இந்த வெண்கலம் எழுதணும், வெண்கலம் எழுதக்கூடாது. அடுத்தது மானம் பார்த்த பூமி பயிறு வகைகள் பயிரிடப்பட்டிருக்கின்றன. மானம்ன்றதுக்கு வானம் பார்த்த பூமி, பயிருக்கு பயிருன்னு எழுதணும். ஐப்பசி அடைமழையில் ஊருணி நிறைந்தது. ஐப்பசி ஊருணினா இந்த ரூ போடணும், 3 சுழி நீ போடணும் ஊருணிக்கு. இன்னைக்கு சாயங்காலம் கபடி போட்டி நடைபெறும். இன்னைக்குன்றது இன்றைக்கு கபடி இப்போ வரணும், கபடி போட்டி நடைபெறுகிறது. பேச்சு வழக்கை எழுத்து வழக்கா மாத்துது. இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். நிலத்தை கொளரணும்டா, அப்பதான் வகுறு நிறையும். நிலத்தை கிளற வேண்டுமடா, அப்பொழுதுதான் வயிறு நிறையும். அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதுதான். அன்றைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதுதானே. ஊட்டாண்ட விளையாண்ட குழந்தைய அப்பா எங்க இஸ்துன்னு போனாரு? வீட்டிற்கு அருகில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை அப்பா எங்கே கூட்டிக் கொண்டு போனார்? புள்ளைக்கு உடம்பு சரியில்லை, 3 நாளா சிரமப்படுது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, 3 நாளாய் சிரமப்படுகிறது. ரவைக்கு சித்தப்பன காவலுக்கு போக சொல். இரவில் சிற்றப்பாவை காவலுக்கு போகச் சொல். களம் களம். போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்படுகிறது. இந்த போர்க்களத்துக்கு இந்த லா போடணும், களத்துக்கு இந்த லா போடணும். வளம் வளம். ஆற்றின் வலப்புறம் உள்ள வளம் வயல்கள் நீர் வளத்தால் செழித்திருக்கின்றன. இந்த லா வரணும். புல் புல்.
புல்னா பறவை, கூடு கட்ட புல்லினை பயன்படுத்தும். உழை உலை, வயலில் இறங்கி உழை, உலை, உலைனா தலை, வேர்க்க மனிதன் உழைக்கிறான். கான் கான் மூணு சுழின்னு, காணிற்கு, இந்த கான்னா காடு, காணிற்கு சென்று இயற்கையை காண்கிறான், காட்டிற்கு சென்று இயற்கையை காண்கிறான். யமன். ஊன் ஊன் அப்படின்னா ஊன்னா மக்கள், இது சாரி ஊன்னா இது இறைச்சி, இந்த ஊன்னா உணவு. மக்கள் தன் ஊனாக ஊனினை உண்கிறார்கள். இந்த ஊன் இறைச்சி, இந்த உணவினை உண்கிறார்கள். திண்மை திண்மை, மனிதர்களுள் சிலர் திண்மையுடன், அத மனதைரியத்துடன் தீமையை செய்கின்றனர். இதுல நேற்று முதல் அணை நீர்மட்டம் உயர்ந்து வருகிறதுனா நேற்று முதல் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. உங்களுக்கு யாரால் நன்மை என நினைக்கிறீர்கள்? இந்த யார் கொடுத்திருப்பாங்க, யாரால். முருகன் வேகமாக சென்றும் பேருந்தை பிடிக்கவில்லை. நம்முடைய தேவையின் அளவு குறைந்தால் மகிழ்ச்சி பெருகும். மரபு சொற்கள். ஆற அமர, நீ தொழில் தொடங்குவதற்கு முன் ஆற அமர யோசிக்கணும், நன்கு யோசிக்கிறது ஆற அமர. ஆணி அடித்தாற் போல்னா என் நண்பன் எழுதிய கவிதை சமுதாய சீர்கேடுகளை ஆணி அடித்தாற் போல் உணர்த்தின. அவன் எழுதிய கவிதை வந்து அந்த அளவுக்கு ஆணி அடிச்ச மாதிரி உரைக்குதுன்னு சொல்றாங்க. அகலக்கால், வரவுக்கு மீறி செலவு செய்து அகலக்கால் வைப்பது ஆபத்தில் கொண்டுவிடும். வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. வழி வழியாக, எங்கள் வீட்டில் வழி வழியாக குலதெய்வ வழிபாடு நடந்து வரையும், பரம்பரை பரம்பரையா அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே வரோம்னு சொல்றதுக்கு. கண் துடைப்பு, வேலை வாய்ப்புக்கான நேர்காணல் இன்று வெறும் கண் துடைப்பாக வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரபு பிழை. வாழைக்காட்டில் குயில்கள் அலறின, வாழை தோட்டத்தில் சொல்லணும். குயில்கள் அலறின கூவிக்கொண்டும் காகங்கள் கரைந்து கொண்டும் இருந்தன சொல்லணும். முருகன் சோறு சாப்பிட்டு பால் குடித்தான், முருகன் சோறு உண்டு பால் பருகினான் சொல்லணும். கோவிந்தன் குடியிருக்க சுவர் கட்டி கூரை அமைத்தனர், கோவிந்தன் குடியிருக்க சுவர் கட்டி கூரை வேய்ந்தான்னு சொல்லணும். வனவிலங்கு காப்பகத்தில் சிங்கக்குட்டியும் யானைக்குட்டியும் கண்டேன்னா வனவிலங்கு காப்பகத்தில் சிங்கக்குட்டி குவளையும் யானை கன்றையும் கண்டேன்னு சொல்லணும். சிங்க குருளை யானை கன்று. ஆட்டு தொழுவத்தையும் சொல்லக்கூடாது. ஆட்டுப்பட்டியை சுற்றிலும் எலிகள் பொந்துகள் அமைந்தன, எலி வகைகள் அமைந்திருந்தன. பனை மட்டையால் கூரை வேய்ந்தன, பனை ஓலையால் கூரை வேய்ந்தன. விடைக்கேற்ற வினா. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் திருக்குறளில் தான் இடம்பெற்றது. குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றதுன்னு சொல்லணும். குடும்பம் இடத்துல திருக்குறளில் தான் எந்த நூலில் இடம்பெற்றது?
நடுவண் அரசு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 23 அன்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்தது. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை நடுவண் அரசு எப்போது அமைத்ததுன்னு எழுதணும். சாலைகளில் இடம்பெற்றிருக்கும் குறியீடுகள் போக்குவரத்தினை சீர் செய்யவும் பாதுகாப்பை பயணிக்கவும் பயன்படுகின்றன. சாலைகளில் இடம்பெற்றிருக்கும் குறியீடுகள் எவ்வற்றிற்கு பயன்படுகின்றன எழுதணும். 1856இல் தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் ராயபுரத்தில் அமைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் எங்கு எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? இந்த ராயபுரத்துல இந்த வருஷத்தையும் எழுதக்கூடாது. யதார்த்த நிகழ்வை படைப்பாளுமையுடன் வெளிப்படுத்துவதே ஆவணப்படம் என்கிறார் கிரியோர்சன். ஆவணப்படம் குறித்து கிரியோர்சன் கூறுவது யாது அப்படின்னு நம்ம எழுதணும். இந்த மாதிரி இருக்கிறத சின்ன சின்னதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு வந்து ஈஸியா இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.